தெய்வமகள் சீரியலில் நடித்து சின்னத்திரையில் அறிமுகமானவர் நடிகை நிவிஷா. தொடர்ந்து சில சீரியலில் நடித்து வந்த இவரை இப்போது சீரியலில் பார்க்க முடியவில்லை. ஆனால் இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் தினுசு தினுசாக ஜாக்கெட்டுகளை போட்டு இணையத்தை கலக்கி வருகிறார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவே சீரியல் மூலம் கம்பேக் கொடுத்திருந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து வந்த நிவிஷா, சன் டிவியில் ஒளிபரப்பாகும் மலர் சீரியலில் இரண்டாவது ஹீரோயின் கதாபாத்திரத்தில் நடித்தார். மலர் சீரியலில் நடிகை நிவிஷாவிற்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்த நிலையில் சீரியலிலிருந்து நடிகை நிவிஷா விலகினார். தற்போது எந்த சீரியலிலும் தென்படாத நிவிஷா தொடர்ந்து போட்டோஷூட் எடுத்து அந்த போட்டோஸை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு ரசிகர்களுடன் இணைப்பிலேயே இருந்து வருகிறார். உடல் எடை அதிகரித்து காணப்பட்ட நிவிஷா கடுமையாக உடல் பயிற்சி செய்து தனது உடலை கணிசமாக குறைத்து உள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு.